கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே, பாடி பாடி உன்னை பணிந்தேன், கருணை புரிய வேண்டுமே. நாடி.
நம்ம சாயின் அற்புதத்தை கொண்டு செல்லக்கூடிய Gopuram Tv பிரசாதம் வந்திருக்காங்க. அண்ணா வாங்க. கலியுகத்துல பாபா தான் எல்லாருக்கும் இப்ப கலியுக கடவுள். அவருடைய அற்புதங்களை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கக்கூடிய பிரசாதனா அவர்களுக்கு ஞான சாய்பாபாவோட பரிபூர்ண ஆசீர்வாதம். சாய் பக்தர்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒண்ணு அன்னைக்கு கொடுத்துருக்காரு. யார் யாரெல்லாம் யார் அங்க பாபாவோட படம் இருக்கோ அங்க அந்த ஒரு புக்கு இருக்கணும்னு சொல்லி பாபாவோட எல்லாமே அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு புக்கு. அஷ்டோத்திரத்துலேருந்து சகஸ்ரநாமத்திலேருந்து ஸ்தவனமஞ்சரியிலேருந்து எல்லாமே இருக்கும். பாபா எப்படி நம்ம வீட்டில் இருக்காரோ அதே மாதிரி அந்த புக்கு வந்து புதுசா முதல் முதல்ல நம்ம ஞான சாய்பாபா ஆலயத்துல நிறைய அற்புதங்கள் சொல்லியிருக்காங்க நம்ம ஞான சாய்பாபா பத்தியும். அதே மாதிரி இந்த இந்த பொக்கிஷத்தை இங்கே வந்து இன்னைக்கு வெளியிடணும்னு இன்னைக்கு வந்திருக்காங்க. அவருடைய இன்னைக்கு வந்து இன்னும் ஒன்று ஸ்பெஷல் என்னன்னா, எல்லாருக்கும் செல்வங்கள் பெருகணும், யாருக்கும் பண கஷ்டங்களே இருக்கக்கூடாது, எல்லார் வீட்லேயும் செல்வம் சுபிக்ஷமாக இருக்கணும்னு எப்போதுமே அஞ்சு விளக்கு பூஜை, ஏழு ஏழு விளக்கு பூஜை பண்ணுவோம்.
சாய்நாத் மகாராஜ்.
இன்னைக்கு இங்க வந்து இந்த புத்தாண்டுல புதிய வருட பிறப்புல எல்லாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாது. என்னென்ன நம்மெல்லாம் வேண்டிக்கிறோமோ அந்த பிரார்த்தனைகள் பரிபூர்ணமா நிறைவேறணும். நோய் நொடி இருக்கக்கூடாது, கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலகணும், கர்ம வினைகள் பித்ரு சாபங்கள் எது இருந்தாலும் இதோ இரண்டாயிரத்தி இந்த இருபத்தி அஞ்சுலேருந்து போய் இருபத்தி ஆறுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு இன்னைக்கு அந்த கூட்டு பிரார்த்தனையோட ஏழு விளக்கு பூஜையோட அந்த சாயின் பொக்கிஷ வெளியீடு. சாய்நாத் மகாராஜுக்கு.
சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். பாபா அவருடைய ஒரு அற்புதமான மந்திரம். அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்ல போறோம். நான் சொல்றேன், உடனே நீங்க எல்லாம் ரிப்பீட் பண்ணுங்க. சொல்லாம ஆரம்பிக்கலாமா? எல்லாம் கண்களை மூடி பிரச்சனை இருக்கிறவங்க அந்தந்த இடத்துல கை வச்சுக்கங்க, இல்லாதவங்க மனதில் கை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்முடைய கேள்விகளுக்கு சாய்நாதர் என்று பதில் கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். ஆரம்பிக்கலாமா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
சிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம்
சர்வ ரோக தோஷ நிவாரணம்
சர்வரோக தோஷ நிவாரணம்
ஷீரடி சாய்நாதன் தரிசனம்.
சிரடி சாய்நாதன் தரிசனம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராம் குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஷிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாது. ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாயிநாதன் தரிசனம். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாயிநாதன் தரிசனம். ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் வியாதி நிவாரணம் ஞான சாயிநாத பரிபூரண ஆசீர்வாதம். எல்லாம் வல்ல எம்பெருமான் கருணையினாலும் குலதெய்வத்தின் அனுக்கிரகத்தினாலும் இன்றைய தினம் நாங்கள் நாராயண பூஜையை மிகவும் கர்ம ஸ்ரத்தையுடனும் பக்தி ஸ்ரத்தையுடனும் இந்த பூஜையை செய்துள்ளோம். எங்களுக்கு இந்த பூஜையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வேண்டிய பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டுமே. நாங்கள் குடும்பத்துடன் சந்தோஷமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும். எங்களை விட்டு கர்ம வினைகள் விலக வேண்டும். பித்ருசாபங்கள் விலக வேண்டும். ஜென்ம சாபங்கள் விலக வேண்டும். வியாதி தீர வேண்டும். கஷ்டங்கள் விலகி சந்தோஷமாக வாழ வேண்டும். வியாபாரம், உத்தியோகம், தொழிலிலே அபிவிருத்தியாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினம் சத்தியநாராயண பூஜையை செய்துள்ளோம். இந்த பூஜையை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே எங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் வேண்டிய நேரத்திலே தந்தருள வேண்டுகின்றோம். சாயிநாதாய நமோ நமஹ. சத்தியநாராயணாய நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசேகதாகினே மம வஜம் வை ஸ்ரவணாஜ குருமஹே சமே காமான் காமகாமாய மக்யம் காமேஸ்வரோகை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நம. शिरडिवासाय வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே சச்சிதானந்த ஸ்வரூப சாயிநாத குருவே நமோ நம. பஞ்சமுக கல்பூர நீராஞ்சன தீபம் தருஷதாமி. ஓம் ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி, ஞானசாய் மகாராஜ் கி, சாயிநாத் மகாராஜ் கி. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம.
சொல்லில் இனிமையும் செயலில் தூய்மையும் என்னை சேர வேண்டுமே. கேட்ட வரங்கள் அனைத்தும் தந்த சாயிநாதனே சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
கோடி கோடி நாமம் சொல்லி உன்னை தொழுதேன் தெய்வமே. பாடி பாடி உன்னை பணிந்தேன் கருணை புரிய வேண்டுமே. நாடி நாடி ஓடி வந்தேன் உந்தன் பார்வை போதுமே. தேடி தேடி தெளிந்து நின்றேன் உந்தன் பாதம் சரணமே.
சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா. சாயிநாத சத்குருநாத ஷிரடி சாயீஷா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.